Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நேற்று நைட்டு பார்த்தோம்னா எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாரும் ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ரவீந்திரன் சார் அவரோட வேலை, அவரோட நோக்கத்தை கரெக்டாக முடிச்சிட்டு இருக்காரு. வெளியேருந்து போகும்போதே சொன்னார், நான் குமரனை போய் சொல்லுவேன், குமரனுக்காக நான் நிற்பேன் அப்படின்னாரு. அதை இன்னைக்கே மற்றவங்களும் செய்ய வச்சிட்டு இருக்காரு. அதாவது நேற்று நைட்டு வந்து வர்ஷினி ஒரு வாண்டடாக ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணாங்க முத்து கிட்ட. முத்து, நீ அடுத்தவங்களை புல் டவுன் பண்ணி தான் நீ நல்லவனாக காமிச்சிட்டு இருக்கியா, அடுத்தவங்களோட தப்பை சுட்டி காமிச்சு நீ நல்லவனா பண்ணிட்டு இருக்கியா, இப்படி தான் உன் கேம் ஸ்ட்ராட்டஜியா அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஒரு வம்பு இழுத்தாங்க. அண்ட் அதை வச்சு கொஞ்ச நேரம் டிஸ்கஷன் போச்சு. அந்த கலர் கோழி குஞ்சு வந்து கொஞ்சம் ஓவராக பேசிச்சு. இதெல்லாம் அவர் பார்த்துட்டு இருந்தாரு. ஸோ அவர் அப்போவே கேட்டார், நீ எதுக்கு இப்போ போய் ஆற்றத்தை கிளைச்சிட்டு இருக்க, இப்போ நமக்கு அது தேவையில்லாதது, ஏன் நீ இதை பண்ற அப்படின்ற மாதிரி கேட்டார். ஸோ கடைசியாக இவகிட்ட மட்டும் இதை சொன்னால் பத்தாதுன்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் போகிறாங்க. அண்ட் அந்த இடத்துல ரவீந்திரன் சார் தெளிவாக சொல்றாரு, முத்து ஒரு சாதாரண மரம் இல்லை, அவன் ஒரு கிளை விட்ட ஒரு வேடந்தாங்கல் பறவைகளோட அடைக்கலமாக மாறின ஒரு பெரிய வளர்ந்து நிற்கிற ஒரு மரமாக நிற்கிறான். அவன் வளர்ச்சியை இதுக்கு மேலே நம்மளால தடுக்க முடியுமான்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம். ஆர்கானிக்காக அவனுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். இன்டர்வியூவில் நாமளே சொல்லியிருப்போம், இந்த பிக் பாஸ்க்கு தகுதியான இந்த டைட்டிலை அடிக்கிறதுக்கு தகுதியானது யாருன்னா முத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ அவனோட வளர்ச்சியை நம்ம இதுக்கு மேலே இருக்கிற இந்த ரெண்டு வாரத்தில் நம்மளால தடுக்க முடியுமானா ரொம்ப கஷ்டம். நான் அவன் கூட போராட மாட்டேன்னு சொல்லலை, ஆனால் அவனை தடுக்கிறது இதுக்கு மேலே அவனை போய் நம்ம அடித்து அவனை போய் அந்த இடத்துல இருந்து கீழே கொண்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டார். ஏன்னா மற்றவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் இருக்குது, நம்ம முத்து வந்து கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டா என்ன, முத்தோட கேம் ஸ்ட்ராட்டஜியை உடைச்சா என்ன அப்படின்னு. பட் அது பண்ணவும் முடியாது. இப்போ நேற்று வர்ஷினி பண்ண மாதிரி ஒரு தேவையில்லாத பஞ்சாயத்து நீங்கள் கிளப்பினாலும் அது உங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். அதையும் தெளிவாக சொல்லிட்டாரு. உங்களால் வந்து முத்தோட ஃபேண்டம் நீங்கள் வெளியே பார்த்துருக்கீங்க, அதில் பிரச்சனை வராமல் உங்களால் ஆட முடியும், அந்த தைரியம் உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் பண்ணுங்கள். இப்போ எனக்கு அந்த தைரியம் இருக்குது, என்னை எத்தனை ஃபேண்டம் அடித்தாலும் எனக்கு அது கவலையே இல்லை, என் கேம் தான்ட்டு நான் அடுத்த தடவை கடந்து போயிட்டே இருப்பேன். ஆனால் உங்களால் அதை முடியுமா? வெளியே அவங்களோட ஃபேண்டம் பார்த்துருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் உங்களால் சமாளிக்க முடியுமா அப்படின்றதையும் யோசிச்சுக்கோங்கன்ற மாதிரி மிரட்டி விட்டுட்டாரு. ஸோ ஒரு மேஜிக் இதுக்கு மேலே முத்துவை கீழே இறக்கி அவனோட அந்த ஃபர்ஸ்ட் பொசிஷன்லேருந்து கொண்டு வர முடியுமா அப்படின்னா அது பெரிய ஒரு மேஜிக் நடந்தால் தான் உண்டு. அந்த மேஜிக்கை உங்களால் பண்ண முடியுமான்றதை யோசிச்சுக்கோங்க. அண்ட் அதனால் ஸ்ட்ராங்கான பிளேயராக யார் இருக்காங்களோ அவங்கள விட்டுட்டு ஸ்ட்ராங்கஸ்டாக இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, நம்ம அவங்கள டார்கெட் பண்ணுவோம். இப்போ சௌந்தர்யாலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ஸ்ட்ராங் கிடையாது. அவங்களுக்கு வந்து வெளி உலக நிகழ்வுகளை நினச்சி பயந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது பிஆர் பற்றி பேசுகிறார். அந்த பிஆர் அப்படின்னு கேட்ட உடனே அன்னைக்கு சௌந்தர்யா அழுது, ஐயோ வெளியே வந்து நம்ம பிஆர் வச்சிருக்கோன்றது தெரிஞ்சு போச்சோ, உள்ள ஏன் இதை பற்றி பேசுகிறாங்க, பிஆர் வச்சு தான் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிடுவாங்களோ, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு பயப்படுறாங்க. ஸோ அவங்க டாப் ஃபைவ்க்கு ஃபிட்டே கிடையாது. ஏன்னா இவங்களோட நோக்கம் எல்லாருமே என்ன அப்படின்னா, நம்ம எப்படியாவது அந்த அஞ்சில் ஒரு ஆளாக போய் நிற்கணும், நம்ம ஃபைனல்ஸ் அடிக்க நம்ம டைட்டில்ஸ் அடிக்க முடியாது, அஞ்சில் ஒரு ஆளாக போய் நம்ம நிற்கணும், நமக்கு கொடுத்துருக்க ரெண்டாவது வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணும்னா அஞ்சு பேரில் ஒருத்தராக நம்ம நின்னாதான் அது கரெக்டாக இருக்கும்.
ஆனால் இப்போ மொத்தம் எட்டு பேர் இருக்காங்க இல்லையா, அதில் விஷால், அருண், பவி இவங்க எப்படினாலும் வெளியே போயிடுவாங்க. ஸோ இவங்களை நம்ம டார்கெட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இவனுங்களை நம்ம தேவையில்லாமல் டார்கெட் பண்ணி இவங்களுக்கு சிம்பத்தி ஓட்டு வாங்கி கொடுத்துறாதீங்க. இவனுங்களை சும்மா விட்டாலே இவனுங்க போயிடுவானுங்க, நம்ம இவங்களை சீண்டி பெரிய ஆள் ஆக்க வேண்டாம் அப்படின்ட்டாரு. அண்ட் அடுத்த முத்து, தீபக் இவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்காங்க. டைட்டில்ஸ் முத்துவா தீபக்கோ, அவருக்கு நல்லாவே தெரியும் முத்துன்ட்டு, பட் இருந்தாலும் சொல்றாரு முத்துவோ தீபக்கோ இவங்க ரெண்டு பேரையும் நம்ம தொட வேண்டாம். மீதி இருக்கிற சௌந்தர்யா, ஜாக்லின், ரயான் இவங்க மூணு பேர் தான். அதில் நம்ம ரயானுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா ரயான் டிக்கெட் ஃபினாலே அடிச்சிட்டான், நம்ம சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அவன் அஞ்சு பேர்ல ஒருத்தராக இருக்கிறான். ஸோ நம்ம அவனை சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி அந்த லீஸ்ட்ல ஒருத்தர் இருக்காளே, அந்த அஞ்சு பேர்ல கடைசியாக ஒருத்தர் இருக்கா இல்லையா, அவனை காலி பண்ணுவோம். இப்போ முத்துவை அடிக்க முடியாது, முத்துவை நீங்க என்ன உடைச்சாலும் அவன் உடைய மாட்டான்றது அவருக்கு தெரியும். ஆனால் ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான் இந்த மூணு பேரை நம்ம டார்கெட் பண்ற போது ரயானை நம்ம ஏற்றி ஏற்றி பேசும்போது இந்த இடத்துல ஜாக்லின் அவர் சௌந்தர்யா, அவரோட டார்கெட் சௌந்தர்யாவை தான் இருக்கு. சௌந்தர்யா ஈஸியாக உடஞ்சிருவா, ஏன்னா அவளுக்கு ஆர்கானிக்கா ஒரு ஃபேன்ஸ் கிடையாது. அந்த ஒரு வார்த்தையே அவளை காலி பண்ணிடும். ரயானுக்கு ஆர்கானிக் சப்போர்ட் இருக்கு, ரயானுக்கு ஆர்கானிக் சப்போர்ட் இருக்குன்னு நம்ம சொல்ல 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 நமக்கு அப்படி ஒரு சப்போர்ட் இல்லையே, அது வெளியே எப்படி போயிருக்கும்? அப்போ நம்மளை விட நம்ம காசு கொடுத்து ஒருத்தனை கூவ சொல்றதை விட உண்மையாவே ஒருத்தன் அவனுக்காக சப்போர்ட் பண்ணி நிற்கிறான் போல இருக்கே அப்படின்னு அவரோட கான்ஃபிடன்ஸை உடைக்க முடியும். அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், நம்ம நெகட்டிவா ஒருத்தரை பத்தி சொல்ல வேண்டாம், அவர் யாருன்னு மீன் பண்ணல, பட் சௌந்தர்யாவை பிஆர் வச்சிருக்கா அதனால உனக்கு பெரியசாலாம் வந்து ரீச் இல்லை அப்படின்றத நம்ம நெகட்டிவா சொல்றதை விட ரயானுக்கு ஆர்கானிக்கான ஒரு சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி அவனை புஷ் பண்ணி கொண்டு வர வர இங்க ஆல்ரெடி வீக்கா இருக்கிற சௌந்தர்யா விழுந்துருவா. இதுதான் அவரோட பிளானா இருக்கு. ஸோ சௌந்தர்யா நீங்க ஒரு பிஆர் சப்போர்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னாலே அன்னைக்கு ஃபுல்லா உட்காந்து அழுகுறாங்க, உடஞ்சிடுறாங்க, ஐயோ வெளியே தெரிஞ்சிருச்சுன்ற பயம் வந்துருது. அதே மாதிரி நம்ம எல்லாரும் வந்ததுலேயே அவங்க மிரண்டு போயிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த ஒருத்தரை ஃபிட்டே இல்லாத ஒருத்தர், அதாவது அவர் சொல்லிட்டார் எனக்கு சௌந்தர்யா மேல எந்த தனிப்பட்ட வன்மமும் கிடையாது, ஆனால் அந்த பொண்ணு இந்த கேமுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. அவங்க எப்படி இவ்வளவு தூரம் வந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ அப்படி ஒரு நபர் உள்ள இருக்கக்கூடாது. அந்த ஒரு நபருக்கு பதிலாக நாம யாராவது உள்ள போய் நம்ம கேம் விளையாடணும். நம்ம எட்டு பேரும் இருக்கோம், நம்மளோட இண்டிவிஜுவல் கேமை விளையாடுங்க. ஆனால் இது எல்லாமே என்னோட கருத்து தான். என்னோட பார்வையில முத்துவை எதிர்க்கிறது கஷ்டம், அவனுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கு, அவன் வளர்ந்து நிற்கிறான், அவனை அழிக்க முடியாதுன்றது என்னோட பார்வை, என்னோட நம்பிக்கை. வெளியே நாமளும் நிறைய இன்டர்வியூல முத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ள வந்திருக்கோம். ஸோ அவனை தேவையில்லாம அடிக்கிறோன்ற பேர்ல நாம அடி வாங்க வேண்டாம். ஆனால் ஒண்ணுமே செய்யாம வெறும் காசை வச்சு மட்டும் வந்த ஒருத்தைய காலி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பிளான் கொடுத்துருக்காரு. ஸோ இதில் யார் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறாங்கன்றது தெரியல. ஸோ டெஃபினட்டாக எல்லாருக்கும் ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. ஏன்னா தேவையில்லாமல் அவனை போய் நோண்டிட்டு இருக்காதீங்க, அவன் டைட்டில் அடிக்க போகிறான், அவனை போய் கன்ஃபியூஸ் பண்ணுங்க. நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணாலும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஆனால் உன் பேரை நீ கெடுத்துக்காது. இப்போ நேற்றெல்லாம் வர்ஷினியை போட்டு எல்லாரும் தாறுமாறாக செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி உங்கள் பேரை நீங்கள் கெடுத்துக்காம யாரை அடித்தா கரெக்டாக விழுவான், மற்ற அவங்க மூணு பேரும் விட்டுருங்க, விஷால், அருண், பவி இவங்களை விட்டுருங்க. இந்த அஞ்சுல ஒரு ஆளா நம்ம போகணும். அப்போ முத்து தீபகை தொட்டாலும் நமக்கு ஒன்றும் ஆகாது. ரயான் ஆல்ரெடி உள்ள போயிட்டா. ஸோ சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்க ரெண்டு பேர் தான். இதுல சௌந்தர்யா ஃபிட்டே இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட். அவளுக்கே உள்ள பயம் வந்துருச்சு. அந்த பயத்தை பெருசாக்குங்க. நமக்கு வந்து ஒரு ஆர்கானிக்கா ரயானுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு அப்படின் போது ஐயோ நம்மளோட இது வெளியே தெரிஞ்சிருச்சோன்ற பயத்தை காமிச்சு அவளை நம்ம வெளியே துரத்திடலாம். முத்து முதல் வாரத்துல சொன்னார் இல்லையா, ஜாக்லினை வந்துட்டு நாமினேஷன்லேயே வச்சு ஒரு பயம் காட்டணும்னு, அதே தான் இப்பவும் இவர் சொல்றாரு. நம்ம ரயானை வச்சு ஒரு கேம் ஆடுவோம். ரயானை புஷ் பண்ணி புஷ் பண்ணி மேலே கொண்டு போக கொண்டு போக ஆட்டோமேட்டிக்காக சௌந்தர்யா கீழே வந்துருவா. அந்த இடத்துல நம்ம யாராவது போயிடலாம் அப்படின்ற மாதிரி பயங்கரமான பிளானிங் கொடுத்துருக்காரு. அண்ட் வெளியும் இதைத்தான் சொல்லிட்டு போனாரு. விஷ்ணு மேலே கொலை காண்டில் இருந்தாரு. ஆனால் அது சௌந்தர்யா கிட்ட எந்த இடத்துலையும் காட்டலை. ஆனால் அதுக்கு அவ ஃபிட் இல்லை. அந்த ஒரு காரணத்தை வச்சு அவங்கள அடிச்சு நாக் அவுட் பண்ண போறேன் அப்படின்னு இருக்காரு. மேடமும் பாவம், எனக்கெல்லாம் சௌந்தர்யா பார்த்தா பாவமா இருக்கு. உண்மையா அவங்க ரொம்ப யோசிச்சு யோசிச்சு அவங்களுக்கு நிஜமாவே அவங்களுக்கு ஏதோ ஒரு மெடிக்கல் ஹெல்ப் தேவை அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அவன் பேச தெரியுது, அவனுக்கு இந்த மாதிரி நல்லா பேச தெரியுது, பேச தெரிஞ்சா இந்த ஷோவை ஜெயிச்சிடலாம். ஏன்னா இந்த பொண்ணுக்கு எந்த திறமையும் இல்லை. இப்போ நமக்கு ஏதாவது ஒரு திறமை இருக்கு அப்படின்னா அதை வெளியே காட்டி மக்களை நம்ம இம்ப்ரெஸ் பண்ண முடியும். திறமையே இல்லாத போது நம்ம என்ன பண்ணணுன்றதே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்களும் பவியும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா சொல்றாங்க, அடுத்த ஜென்மத்துல ஒண்ணு இருந்தா நான் முத்துவா பிறக்கணும், அதாவது முத்தோட தாட்ஸோட இருக்கணும், முத்தோட தாட்ஸ் அவனை மாதிரி நல்லா பேச தெரியணும். ஒருத்தரை வந்துட்டு அவன் என்கிட்ட பேசினா அப்படின்னா என்னால் கவுண்டர் அட்டாக் அவனுக்கு கொடுக்கவே முடியல. அவன் பேசுற நேரம் சரி ஓகேடா நான் கன்வின்ஸ் ஆகி போயிடுறேன். ஆனால் என் மூளை இல்லை இல்லைன்னு சொல்லுது. ஆனால் எப்படி அவனுக்கு கவுண்டர் அட்டாக் கொடுக்கணும்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அப்படி ஒரு பர்சனாக நான் பிறக்கணும் அப்படின்றாங்க. ஸோ அவங்க ரொம்ப வந்து முத்துவால பாதிச்சிருக்காங்கன்றது எனக்கு தெரியுது. நம்ம சௌந்தர்யாவை வந்து இவ்வளோ நாள் கலாய்ச்சி பேசியிருக்கோம். பட் மென்டலி சௌந்தர்யா வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. தன்னால் கேம் விளையாட முடியல, தன் மேலே இருந்த கான்ஃபிடன்ஸ் கம்மியாக உடஞ்சி உடஞ்சி அடுத்தவனை பார்த்து ஐயோ அவன் இப்படி இருக்கானே இப்படி இருக்கானே அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு அவங்க ரொம்ப வந்து மென்டலி அஃபெக்ட் ஆயிட்டாங்களோ அப்படின்னு எனக்கு பயமாக தான் இருக்குது. ஏன்னா முத்துவ மாதிரி நான் பிறக்கணும், முத்துவ மாதிரி நான் பேச தெரியணும், முத்துவ மாதிரி ஒரு விஷயத்தை டேக்கிள் பண்ண தெரியணும் அப்படின்ற ரேஞ்சில் சௌந்தர்யா இருக்காங்க. அவங்க வெளியே போய் இதெல்லாம் இந்த கான்சிக்வன்ஸ்லாம் எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. பாப்போம் சௌந்தர்யா இன்னும் என்னெல்லாம் பண்ண போறாங்க. அண்ட் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் பயங்கர பிளானிங்கோட இருக்காங்க. நாளைக்கு களத்தில் இறங்கி செய்ய போறோம்னு இருக்காங்க. எப்படி செய்யறாங்க, என்ன சம்பவம் நடக்குது, என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.